எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Stockvesting channel. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை 9th மார்ச்சில் இருக்கோம். அந்த வகையில் சூப்பர் கமெண்ட்ஸ் மகிழ்ச்சி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு நல்ல வீடியோஸ் வரும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் SEBI registered advisor கிடையாது. இது ஒரு வாட்டி நிறுத்தி நிதானமாக பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த கமெண்ட்ஸில் வந்து நம்ம நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் சில கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம பேசுவோம். நிறைய கமெண்ட்ஸ், நிறைய பேர் நன்றி தெரிவிச்சிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்குமே மொத்தமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். சில முக்கியமான கமெண்ட்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சதை இங்கே நான் எடுத்து போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Rameshkumar, LTI stocks review please அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக LTI Mindtree பற்றி ஒரு ஷேர் அனாலிசிஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் போடும்பொழுது கண்டிப்பாக வரும். Aravind, Zerodha versus Angel One, which is the best broker for long term and with low brokerage அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. I need a direct ஆன்சர்னு கேட்டிருக்காரு. இது வந்து டைரக்ட் ஆன்சர் கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலான்னா, ஜீரோதா ஏஞ்சல் ஒன் ரெண்டுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் அப்படின்னா கொடுக்கலாம். என்னால் இப்போ டைரக்ட் ஆன்சர் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஜீரோதா மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஏஞ்சல் ஒன் யூஸ் பண்ணலை. அதனால் எனக்கு ஏஞ்சல் ஒன் பற்றி தெரியாது. அதனால் என்னால் கம்பேர் பண்ணி சொல்ல முடியாது. நான் கூகுள் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி தகவல் எடுத்து உங்கள்கிட்ட பரிமாறுறதில் எனக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணால் தான் அது கரெக்டானதாக இருக்கும், சரிங்களா? அதனால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. பட் ஒரு விஷயம் நல்லா சொல்ல முடியும். நான் ஐசிஐசிஐ டைரக்ட் வச்சுருந்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் தான் ஜீரோதா வந்ததுக்கப்புறம் தான் ஜீரோதாவை வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஜீரோதா வெர்சஸ் ஐசிஐசிஐ டைரக்ட் எப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, I prefer Zerodha. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே ப்ரோக்கரேஜ் பற்றி கேட்டிருக்கீங்க. ப்ரோக்கரேஜ் வந்து கம்பேரிட்டிவ்லி லெஸ் தான். எனக்கு தெரிஞ்சு ஜீரோதா தான் எனக்கு பெஸ்ட்டு, எனக்கு கம்ஃபர்டபுள், I prefer. நான் வந்து ஐசிஐசிஐ வந்து நல்லா இல்லைன்னு நான் சொல்லலை. ரெண்டு அக்கௌண்ட் என்கிட்ட இருக்குது. எனக்கு ப்ரெஃபரபிள் வந்து ஜீரோதா தான். அதுதான் உங்களுக்கு என்னால் ஆன்சர் கொடுக்க முடியும். ஏன்னா ஜீரோதா ஏஞ்சல் ஒன்று வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு அனுபவம் இல்லைங்க. அடுத்தது மாடாசாமின்றவர் கேசிபி ஸ்டாக் பற்றி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நான் அதை அந்த ஸ்டாக் பற்றி நான் கேள்விப்பட்டதில் நான் ட்ரை பண்ணுறேன் sir. Shweta Rajasekar, momentum and break out அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி இது. நிறைய பேருக்கு புதுசாக வரவங்களுக்குலாம் இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கலாம். மொமெண்டம்னா என்னங்க? அக்ரெசிவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு ஸ்டாக்கு வந்து நம்ம வாட்ச் பண்ணுறோம், அது வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கீழே போனால் நல்ல விலைக்கு கிடைச்சா வாங்கலாம், அதிக விலைக்கு விற்கலான்னு தான் நினைப்பாங்க. ஸோ ஒரு நல்ல விலையில கிடைக்கும் பொழுது நிறையா பையர்ஸ் அங்கே வருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக டிமாண்டு கிரியேட் ஆகும். அதனால் அந்த ஸ்டாக் வந்து ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும், சரிங்களா? அதுதான் மொமெண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஸ்டாக் வந்து எப்போ ரொம்ப வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய பீப்புள் எப்போ டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க, எங்கே வந்து நிறைய பேர் வாங்கி குவிக்கிறாங்க, எங்கே வந்து ஓவர்பாட் ஜோனாக இருக்குது, எங்கே வந்து உங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகும். அது அக்ரஸிவாக இருக்குது பார்த்துங்க, பரபரப்பாக இருக்கும், அதுதான் மொமெண்டம். அடுத்து பிரேக் அவுட். ஒரு ஸ்டாக் வந்து ஒரு பர்டிகுலர் சேனலில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும், ஒரு பக்க ட்ரெண்ட் லைனில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கலாம், இல்லைனா ஒரு பேட்டர்னில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கலாம். ஸோ எல்லாரும் வந்து ஒரு லெவல்ஸ் வச்சுருப்பாங்க. இது வந்து சப்போர்ட் ஜோன், இது வந்து ரெசிஸ்டன்ட் லெவல், இது சப்போர்ட் லெவல், இது வந்து ட்ரெண்ட் லைன் லெவல், இந்த மாதிரி நிறைய லெவல்ஸ் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சில லெவல்ஸை வந்து அது பிரேக் அவுட் பண்ணி அதை உடைக்கும் பொழுது அது அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாரும், நார்மல் டைமில் போய் வாங்குறதுக்கு பதிலாக அது எப்போ அந்த லைனை தாண்டுதோ அப்போ போய் வாங்குவாங்க. ஸோ அதுதான் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. So momentum and break out ஸ்டாக்ஸ்னால் என்னென்னா, அன்னைக்கு டேட்டுக்கு ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற ஸ்டாக்ஸு, ஒரு சில விஷயங்கள் சில லெவல்ஸ் எல்லாம் பிரேக் அவுட் ஆகி தயாராக பறக்கிறதுக்கு தயாராக இருக்கிற ஸ்டாக்ஸ் தான் மொமெண்டம் அண்ட் பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது கப்பீடு வாங்கலாமா சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சதீஷ் அப்படிங்கிறவர். கப்பீடு வந்து ஒரு வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ் கம்பெனி. அவங்க வந்து ஆரம்பத்தில் நான் வாட்ச் பண்ணி வாங்கி ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். லாங்கர் டேர்ம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபண்டமெண்டலாக ஒரு கம்பெனி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா லாங்கர் டேர்முக்கு போகலாம். ஆனால் இது ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு நிறைய பேராமீட்டர்ஸ் நீங்கள் பார்க்கணும். இதை பற்றின ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக எஜுகேஷன் சீரீஸில் நான் போடுவேன். போன வாரம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி செலக்ட் பண்ணுறது, பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டு, அதுக்கான பேராமீட்டர்ஸ் என்ன, அதை எப்படி சூஸ் பண்ணணும்னு பெரிய வீடியோ போட்டிருக்க. ஒரு ஒன் ஹவர் வீடியோ. டைம் இருந்துச்சுன்னா அதை போய் பாருங்கள். அதே மாதிரி ஸ்டாக்குக்கு நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அந்த வீடியோ வரப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது, இது போல் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதுவரை பார்த்த சேனலில் இதுதான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கிற ஒரே சேனல். அண்டு எம்எஃப் பற்றி சூப்பராக நடத்துகிறீங்க. இதை பார்க்குறவங்க இதை ஷேர் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். லேர்னிங் நெஸ்ட் இந்த நேயருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இதுதான் நம்ம சேனலுடைய இந்த ப்ரோக்ராம், இந்த ஃப்ரீ கோர்ஸ், நம்ம எஜுகேஷன் வீடியோவோட சக்ஸஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் சொல்லி தர்றது அவங்களுக்கு புரியணும், அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். It should create some impact. அது இங்கே க்ரியேட் ஆகிருக்கு. அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் இவங்க வந்து நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது, இவ்வளோ நேரம் ஒதுக்கி அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறதுங்க, வாழ்த்துக்கள். ஓகே, இவங்களும் இந்த கோர்ஸ் பார்த்துட்டு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவுமே எனக்கு ஒரு சந்தோஷம்தான். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். அதுதான் என்னோட வெற்றி, நம்ம சேனலோட வெற்றி. நம்மளோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த கமெண்ட் சங்கீதா என். இவங்க ஒரு அருமையான கொஷின் கேட்டிருக்காங்க. Sir, my choice of SIP monthly quant flexi cap 5000, UTI Nifty 50 3000, is it okay for long term? Okay, நீங்கள் லாங் டேர்ம் அப்படின்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்னாலே லாங் டேர்ம் போட்டால் தான் நல்லது. அப்போ தான் ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த வகையில் உங்களுடைய முயற்சியை நான் பாராட்டுறேன். லாங் டேர்ம் தான் நீங்கள் போகணும். ரெண்டாவது யூடிஐ நிஃப்டி 50 பற்றி பார்ப்போம். நீங்கள் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நிஃப்டியோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. லாங்கர் டேர்முக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன். அதில் நல்ல உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. It's very good. And then இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூடிஐ தான் வந்து ஒரு அருமையான நிஃப்டி இண்டெக்ஸ்க்கு வந்து ஒரு அருமையான கம்பெனி. கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா நானுமே UTI Nifty index fund invest பண்ணியிருக்கேன். எனக்கு யூடிஐ ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ட்ராக்கிங் எரர் ரொம்ப கம்மியாக இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்ட் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். அதில் என்னென்ன பார்க்கணும், நார்மல் ஆக்டிவ் ஃபண்டை பார்க்குறதுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டை பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசன்றது நம்ம அப்புறமா பார்ப்போம். But UTI Nifty 50 index fund is a right choice. நல்ல நல்ல ஆப்ஷன் தான் இது. ரெண்டாவது குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப். நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் எல்லாம் வாங்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நான் அதை கமெண்ட் பண்ண போகிறதில்ல. பட் ஆனால் ஃப்ளெக்ஸி கேப்னா என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லார்ஜ் கேப் ஃபண்டுனா லார்ஜ் கேப்பில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஸ்மால் கேப்னா ஸ்மால் கேப்பில் பண்ணுவாங்க, மிட் கேப்னா மிட் கேப்பில் பண்ணுவாங்க. பட் ஃப்ளெக்ஸி கேப்னா ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கும். இந்த லாங், மிட், ஸ்மால் இது மூணுத்தையும் அப்பப்போ சுச்சுவேஷன் மாதிரி ஃப்ளெக்சிபிளாக மாற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் here and அப்படிங்கிறதான் flexi cap. So fund manager வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி அதை ஃபண்ட் அலோகேட் பண்ணி லாபம் பண்ணி கொடுப்பார். அதுதான் ஃப்ளெக்ஸி கேப். அதில் நீங்கள் குவான்ட் எடுத்திருக்கீங்க. எல்லாருக்கும் தெரியும் குவான்ட் நம்பர் 1 ரேங்கிங்கில் இருக்குது, நிறையா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் வாங்கி இந்த இதை சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னா நான் நம்புகிறேன். பட் இருந்தாலும் உங்களுக்காக வந்து ஒரு இந்த ஸ்டாக் எப்படி இருக்கும், சாரி இந்த ஃபண்ட் எப்படி இருக்குன்றத ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இது வந்து யூகிட்டியில் 95%, டெட்டில் வந்து 4%, கேஷ் அண்ட் ஈக்குவலண்ட்டில் வந்து ஒரு 2%, 0.02 ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. But giant cap, large cap இது புட் டுகெதர் வந்து 51% வச்சுருக்காங்க. ஜெயண்ட்னா லார்ஜ் கேப்லேயே பெரிய லார்ஜ் கேப் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், HDFCலாம் வந்து இவங்களுடைய சொத்து மதிப்பு கேபிட்டல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அவங்கள ஜெயண்ட்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிறவங்களே லார்ஜ் கேப் தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து லார்ஜ் கேப்புக்கெல்லாம் லார்ஜ் கேப் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதான் ஜெயண்ட். ஸோ புட் டுகெதர் ஒரு 50% லார்ஜ் கேப்பில் வச்சுருக்காங்க. அந்த விதத்தில் ஒரு சேஃப்டி. மிட் கேப்பில் ஒரு 40%, ஸ்மால் கேப்பில் ரொம்ப கம்மியாக ஒரு 10% தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ப்ரொபோர்ஷனேட் is very good என்னை பொறுத்த வரைக்கும்.
அடுத்தது 3 top sector energy, financial, health care. Energy தான் வந்து ஃபியூச்சர் கொஞ்ச நாளுக்கு ஓட போகுது. அதனால் எனர்ஜியில் இவங்க நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. That is good. Financial sector evergreen, no doubt about it. And health care சைக்கிளிக்காக work ஆகும். டவுனாக இருக்கிறப்ப நீங்கள் வாங்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு லாபத்தை கொண்டு போய் சேர்க்கும் வளரும் பொழுது. So health care is also inevitable sector. அதனால் அதுவும் இருக்கிறதுனால பெஸ்ட்டு தான். மொத்தமாக அவங்க வந்து போர்ட்ஃபோலியோவில் 50 ஸ்டாக் வச்சுருக்காங்க. அதில் டாப் 5 நான் இங்கே கொடுத்துருக்கேன். ரிலையன்ஸ், அதானி பவர், ஹட்கோ, ஜியோ ஃபைனான்ஷியல்ஸ் அண்ட் பிரிட்டானியா. இப்போ இதில் இந்த டாப் 5ல பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸும் ஜியோவும் ஒரே கம்பெனி தான், அம்பானி குரூப் தான். ஸோ அவங்களோட இதில் தான் வந்து 15% போட்டிருக்காங்க. அதானியில் ஒரு 5%. ஸோ புட்டுக்கு 20% வந்து இந்தியாவோட டாப் 2 ரிச் பர்சன் கிட்ட தான் இருக்குது. 20% இந்தியாவோட டாப் பணக்காரங்களோட கம்பெனியில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஹட்கோ அண்ட் பிரிட்டானியா தலா ஒரு 4% வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். இருந்தாலும் மற்ற நேயர்களுக்காக சும்மா ஒரு போனஸ் மாதிரி நான் இது கொடுக்குறேன். அடுத்து இயர் டு டேட், போன வருஷத்தில் மார்ச்சுக்கும் இன்றைக்கும் இயர் டு டேட்டில் குவான்ட் வந்து ஒரு 15% கொடுத்துருக்கு ரிட்டர்னு. அதனோட இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, S&P BSE 500 TRI index வந்து 5.3% தான் கொடுத்துருக்கு. இதே ஆவரேஜ் இந்த ஃப்ளெக்ஸி கேப்பில் இருக்கிற மற்ற ஃபண்டெல்லாம் ஆவரேஜ் வந்து 5.2 கொடுத்துருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து இண்டெக்ஸோடு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கு, இண்டெக்ஸோட பீட் பண்ணலை மற்ற இதெல்லாம். பட் இந்த கேட்டகரியில் இருக்கிற மற்ற fund, but quant flexi cap வந்து 15% கொடுத்து இண்டெக்ஸை பீட் பண்ணி உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ அந்த விதத்தில் குவான்ட் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதே சேம் டைம் இது வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கிற ஃபண்டு. அது எப்படி கண்டுபிடிக்கணும் ரிஸ்க்லாம்னா, உங்களுக்கு நான் ஏற்கனவே போன மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி சூஸ் பண்ணுற வீடியோவில் பேராமீட்டர்ஸ் கொடுத்துருப்பேன். பீட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஷார்ப் ரேஷியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சார்டினோ ரேஷியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் இப்போ அனலைஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணலன்னா திரும்ப போய் நம்ம வீடியோ பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டு. சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம இந்த இதை பார்த்துட்டோம். ரெண்டாவது கமெண்ட் போகலாம். வணக்கம், ஃபண்டு செக் பண்ணுறது எத்தனை மாதத்துக்கு அல்லது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை பார்க்கணும்னு கேட்டிருக்கீங்க. இது ஒரு அருமையான கேள்வி. நம்ம அடிக்கடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்னால ஒரு லாங் டேர்முக்கு தான் பெஸ்ட்டு. அதனால் அடிக்கடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்ம கை சும்மா இருக்காது, கையில் ஃபோன் இருக்குது, நம்ம சும்மா சும்மா ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் இருப்போம். அதை நம்ம தவிர்க்க முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குவார்ட்டருக்கு ஒரு வாட்டி நீங்கள் பார்க்கலாம். பட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் டெஃபினட்டாக பார்த்தே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் முடிவில் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு போட்டிருக்கீங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டு அந்த இண்டெக்ஸோட எப்படி சில பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இண்டெக்ஸ் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இண்டெக்ஸோட கூட கொடுத்துருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது அந்த கேட்டகரியில் இருக்கிற மற்ற ஃபண்ட்ஸோட கம்பேர் பண்ணி இது எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எந்த ரேங்கிங்கில் இருக்குது, நம்ம கரெக்டான டைரக்ஷனில் போகிறோமா, நல்ல ஃபண்டில் போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணணும். நீங்கள் if you want you can redesign the portfolio. அங்கே ரீபேலன்ஸ் பண்ணணும், ரீடிசைன் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம்.
அடுத்த கமெண்ட் போகலாம். புரிந்து கொள்ளும் வகையில் இந்த வீடியோ அமைந்துள்ளது, நன்றி. வணக்கம் ஐயா, கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் மிகப்பெரிய தானம். அதை நீங்கள் சிறப்பாக செய்து வருகிறீர்கள். உங்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வெல்செட் செல்வம் அவர்களே, ரொம்ப நல்லா சொன்னீங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுன்றது நல்ல விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, shared knowledge is double the knowledge. நீங்கள் உங்கள் நாலேஜை பகிர்வு பண்ணும்போது அது இரட்டிப்படையும். நாலேஜ் வந்து டபுளாக தான் ஆகும் மொழியே குறையாது. அதனால் வந்து நமக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது தான் நான் வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அது என்னோட சக்ஸஸ், நம்ம சேனலோட சக்ஸஸ். இல்லை என்னோட நோக்கம் வந்து அதுதான், நீங்கள் புரிஞ்சுக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அதனால தான் எவ்ரி வீக்கெண்ட் வந்து சனி ஞாயிறில் லேர்னிங்காக வீடியோ போடுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது யசோதா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஸ்விங் ட்ரேடுக்கு இந்த ஸ்டாக்கை யூஸ் பண்ணலாமா? இப்போ இந்த சிஜி பவர் கேட்டிருக்காங்க, ஸ்விங் ட்ரேட் பண்ணலாமான்னு. இதெல்லாம் வந்து அந்த மொமெண்டம்ல அந்த ஸ்டாக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் வாங்கணும், ஜாஸ்தியாக இருந்தால் விற்கணும். இப்போ இவங்க கேட்டிருக்காங்க, ப்ரைஸ் ஆக்ஷனில் உங்கள் மாடலில் சொல்லுங்கள் சார். உலகத்துக்கே ஒரே மாடல் தான், கம்மியாக இருக்கிறப்ப வாங்கணும், அதிகமாக இருக்கிறப்ப விற்கணும். பட் என்னோட ஃபார்முலா சொல்கிறேன். நான் எப்படி பண்ணுவேன்னா, before entering into the trade, ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்னோட லெவல்ஸ்லாம் குறித்து வச்சுருவேன். இந்த இடத்துல தான் நம்ம வாங்கணும், இந்த இடத்துல விற்கணும் அப்படின்ற லெவல் எனக்கு முன்னாடியே தெரியணும், குறித்து வச்சுப்பேன். ஸோ இப்போ நான் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கலாம், 13 ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா குறித்து வச்சுருவேன். 10 ரூபாய் அந்த லெவல் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். அது எப்போ வருதோ அப்போ நான் வாங்குவேன். 13 ரூபா எப்போ போதோ அது விற்பேன். ஸோ எனக்கு என்ட்ரு ஆகிற பொசிஷனும் தெரியும், எக்ஸிட் பொசிஷனும் எனக்கு நல்லா தெரியணும். அதுதான் என்னோட ஃபார்முலா. இதான் என்னோட ப்ரைஸ் ஆக்ஷனை முன்னாடி கணிச்சிட்டு தான் நம்ம என்ட்ரு ஆகணும். ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்கன்னு போய் வாங்கிட்டு அது திடீர்னு கீழே போயிடும். எப்போ மேலே வரும்னு தெரியாது, எங்கே வரும்னு தெரியாது, எந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆகணும்னு தெரியாது. சரிங்களா? ஒரு பஸ்ஸில் போகிற மாதிரி தான், நம்ம எங்கே ஏறுறோம் நமக்கு தெரியணும், எங்கே இறங்க போகிறோம்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் அந்த ட்ராவலே நம்ம பண்ணணும். அது மாதிரி தான் நமக்கு இந்த லெவல்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட எஜுகேஷன் சீரீஸ்லாம் கண்டிப்பாக பாருங்கள். நான் ஒவ்வொரு டெக்னிக்கும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் பற்றிலாம் பேச போகிறோம். நம்ம சேனலோட ட்ராவல் பண்ணுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, அடுத்த கமெண்ட். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம், இது சூப்பரான கமெண்ட். என்னோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய அனாலிசிஸ் வச்சு ஜெமுனா ஆட்டோ 115க்கு வாங்கி 130க்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சூப்பருங்க, வாழ்த்துக்கள் அம்பிகா குமார், அம்பிகை குமார் அவங்க நினைக்கிறேன். எனக்கு தெரியல அவங்க ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியாது. ஏகே எம்பையர், உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஜமுனா ஆட்டோவை இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம அனாலிசிஸ்லாம் பார்த்துட்டு அவங்களோட சொந்த அனாலிசிஸ் பண்ணி அவங்க ஒரு லெவல்ஸில் போய் வாங்கி 115க்கு வாங்கி ஒரு 130ல் இருக்காங்க. ஒரு 15 ரூபா உங்களுக்கு லாபம்னா மோர் தென் 10% அவங்களுக்கு கிட்டத்தட்ட 12% கிட்ட அவங்க லாபத்தில் இருக்காங்க. அவங்க புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இதுதான் நம்ம வெற்றி. நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம்னா நம்ம கற்றுக்கிட்டு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும், ட்ரையல் பண்ணி பார்க்கணும், ஒரு சின்ன அமௌண்ட் வச்சு விளாண்டு பார்க்கணும், அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி படிப்படியாக நீங்கள் வந்து கற்றுக்கணும். வாழ்த்துக்கள் அம்பிகை குமார். இது வரைக்கும் உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க, நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.